நீ தள்ளிக்கோ. ம். தண்ணி கொடு, தண்ணி கொடு. ம்.
எதுக்கு இவ்வளவு?
தம்பி கொஞ்சம் போடு. வாங்க வாங்கக்கா வாங்க. இனிய இரவு வணக்கம்.
என்ன சாப்பாடு?
அவல்.
அப்பா, அப்பா, இங்க பாருங்க. வாங்க, நீங்க வணக்கம்.
நீங்க என்ன சாப்பாடு?
உங்க வீட்டுல உங்க வீட்டுல என்ன சாப்பாடுங்க அத்தா?
நல்லா இருக்கிறீங்களா?
மெல்ல பேசக்கூடாது.
சரி, உங்க வீட்டுல என்ன சாப்பாடுங்க அத்தா?
ம். இந்தாங்க. நல்லா இருக்கு. ம். ஓகே அக்கா.
தோசை.
அம்மா நல்லா இருக்காங்களா?
தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு என்னங்க அத்தா?
ம்.
குழம்பு.
ம்.
இங்க பக்கத்தால உட்காந்துக்கோ. எத்தனை பேர் பார்க்குறேன்? வணக்கம் சொல்லு.
ஆமா.
ம்.
வணக்கம். 53 பேர் பார்த்ததுக்கு வணக்கம். இனி வணக்கம். வாங்க, விவசாயம் மொத்த சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன்.
ரொம்ப நன்றின்னு சொல்லு.
ரொம்ப நன்றிங்க சார்.
அத்தையில் 53 பேர்த்துக்கும் ரொம்ப நன்றி.
53 பேர்த்துக்கும் ரொம்ப நன்றி. அதுவே 53 பேர் லைக் பண்ணிட்டு பேசுனீங்கன்னா எப்படி இருக்கும்? ஒரு லைக் பண்ணிட்டாங்க. 53ல ஒரு பேர் லைக் பண்ணிட்டாங்க. அவங்க இப்பதான் 53ன்னு பேசிட்டு இருக்கிறேன், அதுக்குள்ளேயே 60 போயிடுச்சு. பார்த்தீங்களா இப்ப?
ம். அப்பா கிட்ட பேசாத, அப்பா திரும்ப இல்லை. ம்.
யாரும் புதுசாக வந்துருக்காங்க பாருங்க.
ஓகே, லைக் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. புதுசாக வந்துக்கிறீங்க, வாங்க. இனிய இரவு வணக்கம். நல்லா இருக்கிறீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்கிறாங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
என்ன சாப்பாடு?
விவசாயம் என் மூச்சு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
74.
சொல்லுமாங்க.
74 பேரும் லைவ் பார்க்குறீங்க. எங்களுக்கு சந்தோஷமா இருக்குது.
ம் ம் ம். Yes yes.
சந்தோஷமா இருக்குது.
ம்.
எங்கள் லைவ் பார்க்கறதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.
இப்போதான் சொல்லிட்டு இருந்தேன். அதுக்குள்ள எத்தனை பேர் போயிருக்கிறாங்கம்மா? 72ல.
60.
கை நீட்டினீங்கன்னா அப்பா தெரியும். கை நீட்டு.
ம்.
அம்மா கேட்குறாங்க.
டிலேட் பண்ணிட்டேங்க.
ஆ.
சாப்பிட்டீங்களா? என்ன சமையல்? ஓ, சாப்பிட்டேன். நாங்கள் சாப்பிட்டோம். நீங்கள் சாப்பிட்டீங்களா?
எங்க வீட்டுல இன்னைக்கு பூரி
அவல்.
அவள். உங்க மாமாவா அக்காவா சொல்லுங்க.
ம்.
ரெண்டு பேர் ரச்சாயிட்டாங்க.
நீங்க எந்த ஊரு?
நாங்க சூப்பர். நாங்க போல.
கோவை மாவட்டம்.
கோவை மாவட்டம்.
கோவை மாவட்டம்.
நீங்க எந்த ஊரு? ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. நீங்க அக்காவா அண்ணாவா?
நீங்க அத்தையா மாமாவா?
போதுமா?
ம்.
58 பேர்ல வாங்க லைவ் பேசலாம். 58 பேர்ல ஒரு பேர் தான் லைவ்.
சூப்பர், நல்லபடியா ஒர்க் பாருங்க. நீங்க அண்ணாவா அக்காவா? சொல்ல வெளியே.
நானும் மாமாவும் கேட்டு சொல்லுவேன்.
ம்.
நானும் கழுவிட்டு வந்து போய் படுத்துக்கிட்டேன்.
போ, போய் படு, போ போ போ, தூக்கம் வருது போ.
போ சாமி, நாளைக்கு ஸ்கூலுக்கு ஓடு ஓடு.
போ, போய் தூங்கு போ.
நான் கழுவிக்கிறேன் போய்.
போதாங்க.
பட்டில் கொண்டு போய் தண்ணி ஊற்றிட்டு வா.
நீ போய் படுத்துக்கோ. பரவாயில்ல, எடுத்துட்டு போகாட்டி பரவாயில்ல. நீ போய் பாய் விரிச்சு படுத்து தூங்கு.
அது இது எடு கம்பியா. ஓகே ஓகேண்ணா. ஹாய் அக்கா. ஹாய் தம்பி. இனியரோ வணக்கம். சாப்பிட்டீங்களா?
ஹாய் மாமா.
லைக் பண்ணிட்டேன். நானும் கோவை மாவட்டம் பொள்ளாச்சி. நீங்கள்?
கோவை மாவட்டம்.
நாங்களும் கோவை மாவட்டம்.
நாங்களும் கோவை மாவட்டம் பொள்ளாச்சி. பாய்
வீராசாமி வீரா வீரா. ஓகே.
பாய் மாமா, நான் தூங்க போறேன். பாய், இனிய இரவு வணக்கம்.
அப்பாவுக்கு மட்டும் தண்ணி கொடுங்க.
லைவ்ல இருக்கிற எல்லாருக்கும் இனிய இரவு வணக்கம். புதுசா யாரோ வந்துக்கிறாங்க பாருங்க.
பல்காச்சு. தண்ணி பத்தல.
சரி, அப்புறம் எனக்கு எனக்கு தண்ணி மொண்டு கொடுத்துட்டு போ. ஓகே தம்பி, குட் நைட் பாய் சொல்கிறாங்க.
பாய், நான் தூங்க போகிறேன். பாய் பாய்.
ம்.
லைவ்ல இருக்க அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். பாய். விவசாயம் என் மூச்சு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். பாய் பாய்.
ஆனால் தண்ணி யார் மோந்து வைப்பா? விற்கிறக்கா? பரவாயில்லைங்கண்ணா, நீங்களும் ஒரு நாளைக்கு ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிடுவீங்க, கவலைப்படாதீங்க. நம்ம எல்லாம் ஒரே ஃபேமிலி தானே. வணக்கம் வணக்கம். இந்த கதிரேசன் வீரா, வீராசாமி வீரா, இதெல்லாம் ஒரே சேனலா ஒருத்தரேவா? தண்ணி கூட போதும் போதும் போதும். யாரோ ஒருத்தர் தான் லைக் பண்ணிக்கிறீங்க, அவங்களுக்கு ரொம்ப நன்றி.
அப்படித்தான் கூடாதுமோ? நன்றி சொல்லிட்டு லைக் பண்றவங்களுக்கு கோடான கோடி.
லைக் பண்ணவங்களுக்கு கோடான கோடி நன்றிகள். யார் யார் லைக் பண்ணல எல்லாரும் லைக் பண்ணுங்க.
ஏய், தமிழ் படுத்துங்க. ஆதி, ஆதி, கட்டில் மேல இந்த அப்பா படுக்கிறதுக்கு தவிர வேற எதுவும் இருக்கக்கூடாது. எல்லாம் எடுத்து கீழே வை.
நான் தூங்கிட்டேன்மா.
எடுத்து வச்சியா இல்லையா?
துணியெல்லாம் எடுத்து அந்த ஒரு இது மேல குட்டா வச்சுட்டாங்க.
போட்டுரு. ம். ஓகே அண்ணா, ரொம்ப நன்றி live வந்ததுக்கு, லைக் போட்டதுக்கு. நாளைக்கு கண்டிப்பா வாங்க. யாதி, அந்த இன்னொரு மாத்திரை இருந்ததில்ல, அது எங்க வச்ச? கட்டில் மேலையா? ம்.
அந்த மாத்திரையில எல்லாமே ஒவ்வொன்றும் எடுத்து கொடுத்துரு அப்பாவுக்கு.
எல்லாத்துலயும் ஒன்று.
ஆமா, போய் படுத்துக்கு போங்க, நான் வரேன் போங்க. நீ கீழே உட்காந்துட்டு மேலே எழுந்திரிக்கிறீங்க, இல்லைன்னா சேர்ல உட்காருங்க.
எத்தனை மாத்திரை இருக்குங்கம்மா?
பாரு,
ஆமாம், தண்ணி குடிக்காத, சோறுக்கு முடியாது.
ஃபர்ஸ்ட் டைம்
சும்மா தண்ணியே குடி.
சாப்பிட்டு முடிச்சிட்டேன்.
ஆ.
இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் குடிக்கிறேன். நான் வரைக்கும் தண்ணியே குடிக்கல. இங்கே படுத்துக்கு நான் வந்துட்டேன். அதே 3 மாத்திரை இருக்கு. தண்ணி கூட அந்த தண்ணியில தலையை தட்டி விடு. ம்.
என்னது? ஹலோ அண்ணா, விவசாயம் என் மூச்சு சேனலோட சிஸ்டர் பேசுகிறேங்கண்ணா. நல்லா இருக்கேண்ணா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஆ, தம்பி இந்த பாப்பாலாம்? ஓ, எல்லாம் நல்லா இருக்கிறாங்கண்ணா. அக்கா என்ன பண்ணிட்டு இருக்காங்க? சரி, ஓ உங்கள் நம்பரா இது? நான் முன்ன வாங்கி வச்சோம். ம். அச்சோ, சரி சரிங்கண்ணா, சரிங்கண்ணா. ஆ ஆ, சரிங்கண்ணா, சரிங்கண்ணா. ஆ சரிங்க, சரிங்கண்ணா, பாருங்க. ஆ ஆ சரி.
அந்த பேக்ல யார் வந்து மட்டும் கொண்டு அம்மா சொன்னாங்க.